பல்துறை தமிழ் திறனாளிகள் மற்றும் உலகத் தமிழ் தொழிலதிபர்கள் கலந்து கொண்ட மாநாடு தமிழர் தலை நிமிர் காலம் எனும் துணைப்பொருளில் எலிமின் த ரைஸ் அமைப்பினர் ஒழுங்கமைப்பில் சுவிட்சர்லாந்தின் நாட்டின் டாவோஸ் நகரில் 3 நாட்களாக நடைபெற்றது. குறித்த மாநாட்டின் 8/6/2024 அன்று இலங்கையில் தமிழர்களின் சிவில் சமூக வளர்ச்சிக்கு உந்துதல் பற்றிய ஒரு அமர்வு இடம்பெற்றது. இலங்கை பாராளுமன்ற உறுப்பினர் திரு சிவஞானம் ஸ்ரீதரன், மருத்துவத்துறை பேராசிரியர் திரு ராஜேந்திரா சுரேந்திரகுமாரன் உட்பட மேலும் பலர் கருத்துரையாற்றினர். குறித்த அமர்வில் இலங்கையின் இறுதிப் போர்க்காலத்தில் ஊடகராக செயற்பட்ட அமரதாஸ் அவர்களால் உருவாக்கப்பட்டு இங்கிலாந்து மற்றும் சுவிட்சர்லாந்து நாடுகளில் அண்மையில் வெளியிடப்பட்ட Through the Fire Zones, Photographs of Amaradas in Sri Lanka War Zones எனும் ஒளிப்பட நூல் அறிமுகப்படுத்தப்பட்டது. இந்த நூலினை அறிமுகப்படுத்தி வைத்த ஸ்ரீதரன் அவர்கள் குறிப்பிடுகையில், இந்த நூலானது காலத்தின் தேவை எனவும், பாராளுமன்றத்தில் நான் பேசுகின்ற பொழுது சில ஆவணங்களை தேடியெடுத்துக் கொண்டுதான் பேசுவதுண்டு, அது மாதிரியான தேவைகளுக்கும் எதிர்கால சந்ததிக்கு ஆவணமாக கையளிக்கவும் இந்த நூலை பயன்படுத்த வேண்டும் என்று குறிப்பிட்டார்.
இந்த ஒரு சின்ன புத்தகத்தை அறிமுகம் செய்து வைக்கிறேன். இது த்ரூ the fire zones. கடைசியாக இறுதி யுத்தத்தில் நீங்கள் பார்த்து
இந்த கரையில் வைங்க, என்னடா அந்த மைக் ப்ளாக் பண்ணுது.
சாரி, கடைசியாக நடந்த இறுதி யுத்தத்தின் பொழுது 2008ஆம் ஆண்டில் இருந்து 2009 அதுக்கு முதலும் சில படங்கள் உண்டு. இதனுடைய ஃபோட்டோகிராஃபர் அமரதாஸ், மிகப்பெரிய புகைப்பட கலைஞர். அவருக்கு அவர் தன்னை அறிமுகம் செய்யலாம் நினைக்கிறேன். அவருக்கு முகத்தை காட்டினா அவருடைய படங்கள் இந்த புத்தகத்தில் உண்டு. அவர் கிளிநொச்சி மாவட்டத்தினுடைய ஸ்கந்தபுரம் பிரதேசத்தில் பிறந்து வளர்ந்து அங்கே படித்த ஒருவர். மிகவும் அவருடைய அந்த நுட்பமான கலைஞனுடைய அந்த நூலை அறிமுகம் செய்கிறேன். இதுவும் ஒரு நான் நினைக்கிறேன் ஒரு காலத்தின் தேவை. ஆவணப்படுத்தல்களுக்காக நான் சில வேளைகளில் பாராளுமன்றத்தில் பேசுகிற பொழுது சில ஆவணங்களை இவ்வாறு தான் தேடி எடுத்து கொடுப்பதுண்டு. ஆகவே அது மாதிரியான தேவைகள் உங்களுக்கும் இருக்கும். எதிர்கால சந்ததிக்கும் கையளிக்க இதை ஒரு வாய்ப்பாக பயன்படுத்துமாறு மீண்டும் கூறி இந்த சந்தர்ப்பத்துக்கும் நன்றி கூறி நிறைவு செய்கிறேன். மிக்க நன்றிகள்.